பீமன் உறவுகளுக்கு வணக்கம். கடலம்மா மாநாடு நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா முன்னெடுத்திருக்காரு. இதுக்கு முன்னால் நடந்த பல நிகழ்வுகள், மேய்ச்சல் நிலங்கள் மீட்பு போராட்டத்துக்கு தேவையான மலை மாடுகள் மலை ஏற்றக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு, மரங்களுக்கான மாநாடு, குடி நீருக்கான ஒரு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை சார்ந்த விஷயங்கள் அனைத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாநாடு அப்படின்னு நடத்தி வந்துட்டு இருக்காரு. அதன் வரிசையில் திருநெல்வேலியில இந்த மாதிரி கடல் அம்மா மாநாடு அப்படிங்கிற ஒரு நிகழ்வு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னெடுத்திருக்காரு. என்ன காரணமா இருக்கும், எதனால வந்து இவ்வளவு நிகழ்வுகளை வந்து பார்த்தீங்கன்னா மாநாடுகள் சொல்லி செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து முன்னெடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. மரங்களுக்காக மாநாடு நடத்தினால் வாக்கு வருமா? குடிநீருக்காக மாநாடு நடத்தினால் வாக்குகள் வருமா? அதே போல் கல் இறக்குவதற்கு இல்லைன்னா பார்த்தீங்க அப்படின்னா மாடுகளுக்கு இதெல்லாம் மாநாடு நடத்தினா வாக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது பலருடைய கேள்வியாக இருக்கு. ஆனால் வாக்கு அரசியல் என்பது நாம் என்ன செய்தால் நமக்கு மக்கள் வாக்களிப்பார்கள் அப்படின்னு பார்த்து கணக்கு போட்டு சந்தர்ப்பவாத அரசியல் என்பதுதான் வாக்கு அரசியல். ஆனால் மக்களுக்கு எது தேவை? குடிநீரின் அவசியம் என்ன? சுத்தமான காற்றின் அவசியம் என்ன? மரங்கள் அவங்களுடைய தேவை, அவர்கள் கொடுக்கக்கூடிய ஆக்சிஜன் அதோடைய அவசியம் என்ன அப்படின்னு இந்த இயற்கை இயற்கை சார்ந்த விஷயங்கள் நம்ம அடுத்த தலைமுறைக்கு எப்படி ஒரு விஷயத்தை விட்டுட்டு போகணும், மலைக்கு ஒரு மாநாடு நடத்தி எந்த அளவுக்கு மலை நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு முக்கியம், தண்ணீருக்கு ஒரு மாநாடு நடத்தி எந்த அளவுக்கு குடிநீர் நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு முக்கியம், எந்த அளவுக்கு மரங்கள் நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு பல விஷயங்களை இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறைகளுக்கு அறியாத ஒரு சில விஷயங்களை அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியாக வந்து இது அமைந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நாம வந்து பொறுமையாக பார்க்க வேண்டியது இருக்கு. முக்கியமா இந்த கடல் மாநாடு இல்லை கடலம்மா மாநாடு அப்படிங்கிற நடத்துறதுக்கு ஒரு அடிப்படை காரணம் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பல கோணங்கள்ல இன்னைக்கு இயற்கை ரீதியா இருக்கக்கூடிய கடல் அழிஞ்சிட்டே வருது அப்படிங்கிறத எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம கணக்கு அது தெரியலை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ஒத்துக்கலாம். ஆனால் உண்மையிலேயும் எவ்வளவு பெரிய சீற்றங்கள், எவ்வளவு பெரிய ஆபத்து நடந்துட்டு இருக்கிறத பற்றி தோராயமாக பேசுறதுக்காகத்தான் இந்த கடலம்மா மாநாடு, இந்த கடலை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு முயற்சி அப்படின்னு சொல்ல முடியும். பொதுவாக ஒரு தொழில் சார்ந்த ஒரு விவசாயியின் அடிப்படை வாழ்க்கை தரம், அதாவது அவர்களுடைய ஒரு வருமானத்துக்கு ஒரு முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் பொழுது கல் இறக்கி அதிலிருந்து வருமானம் எடுக்கக்கூடிய ஒரு முயற்சியை வந்து பார்த்தீங்கன்னா முன்னெடுத்திருந்தார். அதே மாதிரி மாடுகளுக்காக இருக்கட்டும், அந்த மாடுகள் குடிக்கக்கூடிய நீராக இருக்கட்டும், நமக்கு சாப்பிடக்கூடிய சோறாக இருக்கட்டும், இது எல்லாமே இயற்கையை சார்ந்து இருக்குது. இந்த இயற்கையை அழித்து டெவலப்மெண்ட் அப்படிங்கிற ஒரு பேரில் நம்ம வந்து செய்கிறதுங்கிறது தவறுங்கிறத உணர்த்துறதுக்காகத்தான் இப்படி வளம் சார்ந்த, நிலம் சார்ந்த, இயற்கை சார்ந்த விஷயங்களை வந்து செந்தமிழன் சீமான் அவர் முன்னெடுத்துட்டு இருக்காரு. இது பேசு பொருளாக ஆக வேண்டும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம பேர் ஆபத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். சுத்தமான காற்று என்பது மரங்களால் தான் கொடுக்க முடியும், மழையை மரங்களால் தான் கொடுக்க முடியும். இந்த காடுகள் மலைகள் எல்லாம் குருவிகள், சிட்டு குருவிகள், மண் புழுக்கள், பூச்சிகள் எல்லாம் இல்லாமல் இது எதுவுமே உருவாக்க முடியாது. இவங்க யாருமே இல்லைன்னா நம்மளால உயிர் வாழ முடியாதுங்கிற அந்த ஒரு இயற்கை தத்துவத்தை முன் வச்சு தான் செந்தமிழன் சீமான் அவர் இவ்வளவு விஷயங்களை எடுத்து வந்துட்டு இருக்காரு. கடல்களை பொறுத்த வரைக்கும் நெகிழி தாள்கள் குப்பையாக போடக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும், அதே மாதிரி கடல்ல போய் கலக்கக்கூடிய சாக்கடை தண்ணீர் அதுவாக இருக்கட்டும், சுத்திகரிக்கப்படாமல் கொண்டு போய் கலக்கக்கூடிய தண்ணீர், அதே மாதிரி இந்த இந்த ரேடியேஷன் இருக்கக்கூடிய ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியலை கொண்டு போய் கடலுக்கு நடுவில் வந்து டம்ப் பண்ணக்கூடிய அந்த ஒரு நடவடிக்கையாக இருக்கட்டும், கப்பல்களிலிருந்து வெளியாகக்கூடிய சூடான நீராக இருக்கட்டும், அதே கப்பலிருந்து வெளிவரக்கூடிய எண்ணெய் கசிவாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம அடிக்கிட்டே போகலாம். இதன் விளைவாக அந்த நீர், அந்த இடத்துல மீன்கள் வளர்றது தேவையான அந்த ஒரு தரம் இல்லாமல் போகிறது. பவள பாறைகள் அதோடைய தன்மையை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உயிரினங்கள், இந்த கடல் வந்து உயிர் வாழ்வது தேவையான ஒரு சுற்றுப்புற சூழல் ஏற்படாமல் போகிறது அப்படிங்கிற பேர் ஆபத்துகள் கடலுக்கு நடுவில் இருந்துட்டு இருக்கு. மேலோட்டமாக பார்க்குற நமக்கு தெரிகிறது இல்லை. அது மீறி போக இன்னைக்கு வந்து இதே கடல்ல ஒரு கோடு போட்டு எல்லை போட்டு இது உனக்கு இது எனக்குன்னு எப்படி பிரிக்க முடியும்? அப்படி இருந்தும் இன்னைக்கு தமிழர்களுக்கு, முக்கியமாக மீனவர்களுக்கு பேராபத்தாக இருக்கக்கூடிய இந்த சிங்கள அரசு மற்றும் தமிழ்நாடு இல்லை இந்தியா அப்படின்னு வரும் பொழுது எத்தனை முறை சிறைப்பிடிப்பார்கள், எத்தனை பேரை சுட்டுக் கொள்வார்கள்ங்கிற பல கேள்விகள் வந்து முன்வைக்க வேண்டியது இருக்கு. இப்படின்னு இதுக்கு பின்னாடி கூடிய அரசியலும் இருக்கு. அப்போ இயற்கை சார்ந்த ஒரு சில விஷயங்கள் இது எல்லாமே ரொம்ப அவசியம். இன்னைக்கு நாம சுவாசிக்கக்கூடிய காற்று, நாளைக்கு அந்த சுவாசம் என்பது காற்று கூட விற்பனைக்கு வந்தால் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு குடிக்கிற நீர் விற்பனை பண்டமாக மாறிவிட்டது நம்ம கண்ணு முன்னாலேயும். செந்தமிழ் சீமான் அவர்கள் வந்து மானுடத்தின் அடிப்படை உரிமையாகிய கல்வி, தரமான கல்வி, தரமான மருத்துவம், தூய காற்று, தூய குடிநீர், இது எல்லாமே கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை. இது எல்லாத்தையும் தனியார் ஆக்கி விட்டுட்டு இங்கே வந்து மதுபான அரசியல் அந்த ஒரு விஷயம் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்கம் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கு. எதை அரசாங்கம் வேணாம்னு சொல்லணுமோ அதை எடுத்து நடத்திட்டு இருக்கு. எது வேணுமோ அது எல்லாமே தனியார் மயமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு விழிப்புணர்வாக ஏற்படுத்தி கொண்டு இன்று வரை செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு விழிப்புணர்வு முயற்சி எடுத்துக்கொண்டே வருகிறார்.
ஒரு காலத்தில் எங்களுக்கும் அரசியலுக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. நம்ம வந்து விஜயகாந்த் ரசிகராக இருக்கும்போது அவர் திரைப்படங்களை பார்த்து ரசிச்சோமா, அடுத்து விக்ரம் அவர்கள் ரசிகராக இருக்கும்போது அவர் திரைப்படங்களை பார்த்து நடிச்சோமா, ஐ மீன் அதை ரசிச்சோமா, அதே மாதிரி ரஜினிகாந்த் அவர்களுடைய திரைப்படங்கள், இதில் நிறைய திரைப்படங்கள்ல தரமான கருத்துக்கள் இருக்கும்போது இந்த கருத்தை நம்மளுடைய வாழ்க்கை பாடமாக எடுத்துக்கொண்டோமா அப்படின்னு பல விஷயங்கள்ல போயிட்டு இருக்கும் பொழுது, நீங்கள் ஒரு பத்து ரூபாய்க்கு தண்ணீரை வாங்கி குடிச்சிட்டீங்க, உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்ட்டு, இந்த காக்காவும் குருவியும் சிட்டும் மைனாவும் நாயும் நரியும் இதெல்லாம் எங்கே போய் தூயமா தூய நீரை குடிக்கும்? அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய நீர் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா குடிப்பதற்கு தேவையான தன்மையை இழந்து கொண்டு வருகிறது. அப்படிங்கிறப்ப உயிரினங்கள் எப்படி அந்த நீரை குடிக்க முடியும்? அப்போ அங்கே ஒரு கேள்வியை வந்து அங்கே முன்வைக்கிறாரு. அப்போ குடிநீர் என்பது விற்பனை பொருள் அல்ல. நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் குடிநீர் விற்பனை செய்வதை தடுப்போம், விற்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த விதத்துல கடல் கடல் சார்ந்த இந்த ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய இந்த ஒரு நிகழ்வு வந்து செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து முன்னெடுத்திருக்காரு. எனக்கு என்ன மனசுல பட்டுச்சு, என்ன தோணுச்சு அப்படின்னா, மீனவர்களுடைய பிரச்சனையை பற்றி பேசுறதுக்கு இன்னைக்கு பெரிய அரசியல் பிரச்சனை, அரசியல் கட்சி எதுவுமே கிடையாது. இவர்களை வச்சு அரசியல் செய்வதற்கு வேணா இன்னைக்கு நிறைய கட்சிகள் வந்து இருந்து கொண்டிருக்கு. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, டிக்டாக் வந்த புதுமையில நண்பர் ஒருத்தர், முக்கியமாக இப்போ உங்கள் மீனவன் மூக்கையர்னு ஒருத்தர் இருக்காரு. அந்த ஒரு திரைப்படத்துல வந்து நான் வந்து நானும் மீனவ குடும்பத்திலிருந்து வந்தவனான்னு ஒரு வசனம் சொன்னதுக்காக அந்த அன்னை வந்து கிங்ஸ்டன் அவர்கள் வந்து விஜய் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து ஒரு காணொலி போட்டிருந்தார். ஆனால் அதே மாதிரி இன்னைக்கு நிறைய மீனவர்கள் சொந்தங்கள், குடும்பங்கள், மீனவர்கள் சார்ந்த மீனவ அந்த தொழில் சார்ந்தவர்கள் நிறைய பேர் யூடியூப்ல வலைவலி வச்சு வந்து நடத்திட்டு இருக்காங்க. செந்தமிழன் சீமான் அவர்களுடைய கடலம்மா மாநாட்டுக்கு பல மீனவர்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வரப்போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரிய வந்திருக்கு. அந்த விதத்துல இன்னைக்கு பல மீனவர்கள் தெரிய வரணும். அதாவது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்துல ஆட்டோக்காரன் அப்படின்னு ஒரு வலையொலி வச்சிருக்கிறவங்கலாம் நிறைய கருவாடு சம்மந்தப்பட்ட மீன் சம்மந்தப்பட்ட காணொலிகள் போடுறாங்க. தென்கடல் மீனவன், அதே மாதிரி உங்கள் மீனவன் மூக்கையூர், அப்புறம் கருவாட்டு கடை வச்சிருக்கக்கூடிய பழைய கஞ்சி பற்ற கருவாடுன்னு ஒரு கஞ்சி வச்சிருக்கக்கூடிய அண்ணா தீனா அவர்கள், இது மாதிரி பல மீனவ குடும்பம் சார்ந்த நபர்கள் இருக்கிறாங்க, இன்ஃப்ளூயன்சஸாக இருக்காங்க, இண்டஸ்ட்ரியா இருக்காங்க. உங்களுடைய உரிமைக்காக, உங்களுடைய பிரச்சனைக்காக அண்ணா செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து திருநெல்வேலியில இந்த நிகழ்வு வந்து முன்னெடுத்திருக்காரு. அப்படிங்கிற பட்சத்துல இந்த நிகழ்வு பத்தின ஒரு சில கருத்தையோ, இந்த நிகழ்வு பத்தின விஷயங்களையோ, விழிப்புணர்வோ உங்களுடைய சேனல்ல ஒரு கண்டென்ட்டை எடுத்து நீங்க வெளியே தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறது எனக்கு உள் மனசுல பட்ட ஒரு கருத்தாக நான் வந்து சொல்றேன். இவங்க மட்டும்தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் இருக்காங்க.
ம மதன் கௌரியிலேருந்து ஆரம்பிச்சு, மைக் செட் ஸ்ரீராமன்லேருந்து ஆரம்பிச்சு, அதே மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இங்கே என்ன கேள்வி வந்துடுதுன்னா, இவங்க தான் மற்ற சேனல் வச்சுருக்காங்கல்ல, இவங்களாம் எப்படி அரசியல் பேச முடியும், அவங்க ஏன் அரசியல் பேசணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி முன் வைக்கிறாங்கல்ல. இல்லை இல்லை, இது நீங்கள் அரசியல்னே பார்க்க வேண்டாம். இப்போ seeman அவர்கள் அந்த நிகழ்வை முன்னெடுக்கிறதுனா விழிப்புணர்வுக்காக. அதே விழிப்புணர்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏன் நீங்கள் ஆதரவாக தெரிவிச்சு தெரிவித்து இந்த இயற்கை, நிலம், வளம், தமிழ், தமிழ் தேசியம் இது எல்லாமே சிறப்பாக வளரணும், இந்த தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு இடம் ஒரு சொர்க்க பூமியாக மாறணும் அப்படின்னு இன்றைக்கி நம்ம எதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கோமோ அது எல்லாத்தையுமே நம்மளுடைய அடுத்த தலைமுறைகளுக்கு விட்டுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நாம ஏன் இந்த நிகழ்வுக்கு தேவையான ஆதரவை வந்து கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதான் இங்கே என்னுடைய மனசில் இருக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாக இருக்கும். இந்த காணொலியை இதான் முதல் முறை நீங்கள் பார்க்குறீங்க பீமன் வலையொலி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க. நன்றி. அடுத்த காணொலியில் சந்திக்கலாம்.